இன்றைக்கு பல வேளைகளிலே ஊழியக்காரர்கள் கூட ஊழியத்துக்கு காணிக்கை கேட்கும் போது கூட அவர்கள் எந்த நிலைமையிலிருந்து கொடுக்கிறார்கள் என்பதை அவர்கள் கவனிப்பது கிடையாது. ஏனென்றால் ஒருவேளை பரிசுத்தமாய் வாழ்வது முக்கியம், சரியான வழியில் தான் காணிக்கையை கொடுக்க வேண்டும், சரியான தொழிலை செய்துதான் காணிக்கை கொடுக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டால், அப்படி நான் ஜெபித்து விட்டால் ஒருவேளை அவருடைய மனம் புண்பட்டு விடுமானால் எனக்கு காணிக்கை கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லி கொடுப்பவர் தவறான தொழிலை செய்தால் கூட சுட்டி காட்டுவதற்கு ஊழியருக்கு மனமில்லை. அவன் கொள்ளையடித்தாலும் சரி, கொலை பண்ணினாலும் சரி, விபச்சாரம் பண்ணினாலும் சரி, எந்த தொழிலும் செய்துட்டு போ, எந்த வியாபாரம் பண்ணிட்டு போ, ஒரு பார் நடத்தாலும் பரவாயில்ல, நடத்திட்டு போ, எனக்கு தேவை காணிக்கையை கொடு. சுவாமி, இந்த சகோதரை ஆசீர்வதியும், பன்மடங்காய் ஆசீர்வதியும், பல பாரை ஊரெல்லாம் திறக்கட்டும் ஐயா, ஆசீர்வதியும், பல மடங்காய் ஆசீர்வதி. இன்றைக்கு ஊழியக்காரருடைய தரங்குறைந்த ஊழியம், தரங்குறைந்த சிந்தனைகள். ஆனால் இயேசுவானவரோ அப்படி அல்ல. பணக்காரனுக்கு ஆண்டவர் மடியிலே கொஞ்சுகிற தெய்வம் அல்ல. நீ பணத்தை சம்பாதிக்கும் போது கூட நீதியான முறையிலே, நியாயமான முறையிலே பணத்தை சம்பாதித்து அதை கர்த்தருக்கு கொடு. ஏனென்றால் ஆண்டவர் உன்னைத்தான் முதலாவது விரும்புகிறார், உன் காணிக்கையை அல்ல. உன் இதயத்தைத்தான் பார்க்கிறார், நீ எப்படி சம்பாதிக்கிறார் என்பதை. அதன் பின்புதான் காணிக்கை. மனிதனோடு உறவு சரியாக இல்லாமல் காணிக்கைப்படுத்தல் கூட அவருக்கு விருப்பமில்லை. உன் காணிக்கையை அங்கே வைத்துவிட்டு முதலாவது சகோதரன் ஒப்புரவாகிவிட்டு பின்பு வந்தது காணிக்கையை செலுத்து. கர்த்தர் காணிக்கைக்கு இரண்டாவது இடத்தை தான் கொடுக்கிறார்கள். முதலிடம் நீங்கள் தான். நீங்களும் உங்களுடைய பரிசுத்தமுள்ள வாழ்க்கை தான் தேவனுக்கு தேவை.